Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இது நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 16. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வெள்ளை பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து வெள்ளை பூண்டு இன்றைக்கி வந்து ஒரு கிலோ எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளை பூண்டு வந்து 130 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.